திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் இயங்கும் நூலகம் தற்பொழுது நவீன உட்கட்டமைப்புடன் கூடிய போட்டித் தேர்வு மையமாக மாற்றப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஸ்ரீனிவாசன் வழங்க கேட்கலாம்.
அறிவை வளர்ப்பதற்கும் பல்வேறு தகவல்களை தெரிந்து கொள்வதற்காகவும் புத்தகங்கள், பத்திரிகைகள், நாளிதழ்கள் ஆகியவற்றை சேமிப்பும் இடமாகவும் வாசிப்பதற்கு ஏற்ற இடங்களாகவும் நூலகங்கள் இருக்கின்றன. நமது நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சியானது ஏற்கனவே வாணியம்பாடி சுற்று வட்டார பகுதிகளில் கள ஆய்வு மேற்கொண்டு நூலகங்களில் அடிப்படை வசதியற்ற நூலகங்கள் குறித்து செய்தி வெளியிட்டு அவற்றை அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறோம். அது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் வந்து வாணியம்பாடியில் வந்து ஒரு நூலக கட்டிடம் தற்போது நவீன வசதிகளுடன் போட்டித் தேர்வு மையமாக இயங்கி வருவதை நாம் பார்த்து வருகிறோம். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி நகர மையப்பகுதியில் இயங்கி வரக்கூடிய இந்த முழு நேர கிளை நூலகத்துல வந்து மகளிர் பிரிவுக்கு மிக அருகில் வந்து தமிழக அரசு சார்பில், அதாவது நகராட்சி நிர்வாகம் சார்பில் வந்து ஒரு புதிய கட்டிடம் வந்து ரூபாய் இருபத்தி ரெண்டு லட்சம் மதிப்பீட்டில் வந்து கட்டப்பட்டிருக்கிறது. அந்த அந்த கட்டிடத்தில் வந்து உள்கட்டமைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் வந்து இங்கு பணியாற்றக்கூடிய நூலகர்கள் வாணியம்பாடி வருவாய் கோட்டாட்சியர் அஜிதா பேகம் மற்றும் வந்து வாணியம்பாடியில் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் சிலர் இணைந்து முயற்சி மேற்கொண்டு வாணியம்பாடியில் இருக்கக்கூடிய புரவலர்களின் நன்கொடை மற்றும் வந்து ஆம்பூரில் இருக்கக்கூடிய தன்னார்வலர்களின் தன்னார்வலர்களுடைய நன்கொடை என பெற்று இந்த நூலக கட்டிடத்தை நவீனமயமாக்கி உள்ளே வந்து குளிர்சாதன வசதி, கம்ப்யூட்டர், பிரிண்டர் மற்றும் வந்து சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வசதி, கழிவறை உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் நவீன முறையில் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். மேலும் வந்து மாணவர்கள் அமர்ந்து படிப்பதற்கு உயர்தர பர்னிஷிங் செய்யப்பட்ட இருக்கைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இத்தகைய வசதிகளுடன் மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டும் வகையில், அதாவது உள்ளே வந்து படிக்கக்கூடிய போட்டித் தேர்வு மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டும் வகையில் வந்து சுவர்ல வந்து சித்திரங்கள் வரையப்பட்டிருக்கிறது. மேலும் வந்து வாசகங்கள், அவர்களை வந்து வாசிப்பை தூண்டும் வகையில் வந்து வாசகங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. இத்தகைய நவீன வசதியுடன், அதாவது வந்து சென்னை போன்ற பெருநகரங்களில் இருக்கக்கூடிய நவீன கட்டிடங்களை போன்று இங்கு வந்து நவீன வசதியுடன் இங்கு இயங்கி வரக்கூடிய நூலக கட்டிடம் வந்து தற்போது போட்டித் தேர்வு மையமாகவே செயல்பட்டு வருகிறது. இந்த நூலக அதாவது இந்த நூலக கட்டிடத்துல வந்து போட்டித் தேர்வு மையமாக செயல்பட்டு வரதால் வந்து இங்கு போட்டித் தேர்வு மாணவர்கள் வந்து சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டவர் வந்து தினம் வந்து படித்து பயனடைந்து வருகிறார்கள். மேலும் வந்து இந்த முழு நேர கிளை நூலகமானது இதுவரை சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட போட்டித் தேர்வு மாணவர்களை அரசு பணியில் அமர்த்தி இருக்கிறது. மேலும் வந்து இத்தகைய நூலக கட்டிடத்தை உட்கட்டம் உட்கட்டமைப்பு செய்து நவீனப்படுத்தி இருக்கிற இந்த நூலகர்கள் மற்றும் வந்து வாணியம்பாடி வருவாய் கோட்டாட்சியர் மற்றும் வந்து இதற்கு நன்கொடை வழங்கிய தன்னார்வலர் அனைவருக்கும் வந்து இங்கு இப்போ வந்து படிக்கக்கூடிய போட்டித் தேர்வு மாணவர்கள் நன்றி தெரிவித்திருக்கிறார்கள். நியூஸ் செவன் தமிழ் செய்திகளுக்காக வாணியம்பாடியிலிருந்து செய்தியாளர் ஸ்ரீனிவாசன்.